விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக வந்து ஆதவ அர்ஜுனை வந்து நியமிக்கிறாங்க அந்த கட்சியிலேருந்து. அது வந்து இன்னைக்கு பெரிய பேசு பொருளாச்சு. எதுக்கு இந்த ஆதவ அர்ஜுனை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி இவ்வளவு உடனே வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்குறீங்க? அது வந்து கட்சியில் எவ்வளையோ பேர் வந்து இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நீங்கள் வந்து உடனே வந்து பொதுச் செயலாளர் ஆக்கலாமா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அது உண்மையில தவறான செய்தி. ஏன்னா ஒரு கட்சி ஒரு கட்சியில் வந்து யாரை பொதுச் செயலாளர் ஆக்கணும், யாரை பொதுச் செயலாளர் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து அந்த கட்சியில் இருக்க தலைவர் சரி, நிர்வாகிகள் சரி, அவங்க மட்டும்தான் வந்து தீர்மானிக்க முடியும். அது வந்து வெளியில் இருக்கிற யாருமே வந்து தீர்மானிக்க முடியாது. அதை தான் வந்து உடனே வந்து இதை வந்து பெருசாக பேச விடக்கூடாது அப்படிங்கிறதுனால தோழர் thirumavalavan வந்து உடனுக்குடனே வந்து இதுக்கான பதிலை சொன்னார். என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து இது இன்னைக்கு எடுத்த நிலைப்பாடு இல்லை, அதுவும் வந்து தலித்து இல்லாத ஒருத்தரை வந்து பொதுச் செயலாளர் ஆக்கணும், அதாவது இந்த விடுதலை சிறுத்தையில வந்து மூன்று பொதுச் செயலாளர்கள் இருக்க வேண்டும், துணை பொதுச் செயலாளர் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. இது இன்னைக்கு நேற்று எடுத்த முடிவு இல்லை, ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி எடுத்த முடிவு, அதுபடி தான் நாங்கள் இன்னைக்கு நடந்துக்கிட்டோம் அப்படிங்கிறத சொல்லி அதுக்கு ஒரு புள்ளி ஸ்டாப் வச்சாரு. இனி இது யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. உண்மையில இது யாரும் பேசவே கூடாத விஷயம்தான். இருந்தாலும் இதுல வந்து பல பேர் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, thirumavalavan ஐயா வந்து யாரை வேணும்னாலும் அந்த கட்சியில வந்து நியமிக்கலாம், அதாவது அது தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் சரி, இல்லை சம்பந்தமே இல்லாத வேற்று சாதிக்காரங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வந்து துணை பொதுச் செயலாளர் நிறுத்தலாம். அதுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, நாங்களும் எந்த கருத்து சொல்ல மாட்டோம். ஆனால் இங்கே நிறுத்தப்பட்டது வந்து மா மார்ட்டின் உடைய மருமகன் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம்தான் இங்கே எங்களுக்கு வந்து தோணுச்சு அப்படிங்கிறாங்க. மார்ட்டின் யார் யா அப்படின்னா, மார்ட்டின் வந்து கோயம்புத்தூர்ல தடை செய்யப்பட்ட, அதாவது ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் லாட்டரி சீட்டை வந்து தடை செஞ்சு தமிழகத்தில் வந்து த லாட்டரி சீட்டை விற்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு தமிழகத்தில் பல குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன சின்ன வியாபாரிகளும் சரி, தின கூலிகளும் சரி, லாட்டரி சீட்டு வாங்குவாங்களா? ஏன் லாட்டரி சீட்டு வாங்குறாங்க அப்படின்னா, அதில் வந்து ஒரு கோடி அஞ்சு கோடி பணம் விழுகும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு ஆசையில் போய் லாட்டரி சீட்டு வாங்கி நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்துடாதா அப்படிங்கிறதுனால பல பேர் பல பணங்களை தொலைச்சிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பல குடும்பங்கள் சீர்கிழிச்சிச்சு. அதனால் வந்து அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து லாட்டரி சீட்டே தடை பண்ணாங்க. அந்த லாட்டரி சீட்டை முறைகேடாக இவர் வந்து அச்சிட்டு வெளியிட்டார். வெளியிட்டது மட்டும் இல்லைங்க, அது போல பலாயிரக்கணக்கான கோடி வந்து அவர் சுருட்டி இருக்காரு. இது வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அவர் மீது பல வழக்குகள் அதில் இருக்கு. அப்படிப்பட்டவருடைய மருமகனை ஏன் நீங்கள் வந்து கட்சியுடைய இணை பொதுச் செயலராக்குறீங்க, துணை பொதுச் செயலராக்குறீங்க அப்படிங்கிறதான் எல்லாரும் இப்போ நிறைய பேசிக்கிருக்காங்க.
பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது வந்து யாருனாலும் வைக்கிறது வேற. எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னால், நம்ம நண்பன் நண்பனே வந்து ஒரு காட்டு வழியில் போய்க்கிருக்காரு. காட்டு வழியில் போகும்போது இன்னொரு நண்பன் இருக்கும்போது என்ன நண்பனோ இல்லை அந்த பக்கம் இருக்கிறவங்களோ யாரோ என்ன சொன்னாங்க, தம்பி அந்த பக்கம் போகாத தம்பி, அந்த பக்கம் வந்து காட்டு விலங்குகள் நிறையா இருக்குது, ம போனோம்னா அடித்து சாப்பிட்ருவோம் அப்படிங்கிறாங்க. ரைட், அது ஒரு பக்கம். அப்போ என்ன ஒன்றுனா, ஓ இந்த பக்கம் காட்டு விலங்குகள் இருக்கோ, சரி நான் பார்த்து போகிறேன் என்று சொல்ல, இல்லாட்டி வேணாம் அப்படின்னு சொல்லி வந்துருந்தேன். ஆனால் இல்லை எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இந்த பாதை தெரியும் அப்படின்ட்டு போனால் அது அவங்களுடைய விருப்பம். இதே மாதிரி தான் என்ன சொன்னாங்கன்னா, மற்ற பேர் வந்து மார்ட்டின் மார்ட்டினுடைய மருமகன் வந்து ஆதவ அர்ஜுன், ஆதவ அர்ஜுனை வந்து நீங்கள் சேர்த்தது ஆட்சேபனை இல்லை. ஆனால் நாளைக்கு வந்து அவர் எம்எல்ஏவோ எம்பியாவோ ஏதோ ஒரு ஒரு பதவி வகிக்கும் போது அந்த பதவியை வச்சு அவருடைய மாமனார் மார்ட்டினை வந்து எதிர் வழியில் தப்பிக்கிறதுக்கோ ஏதோ உதவி பண்ண மாட்டாரா, அப்புறம் வந்து மிஸ்யூஸ் பண்ண மாட்டாரா, அது வந்து கட்சிக்கு கெட்ட பேர் வராதா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கெட்ட பேர் வராதா, தொல் thirumavalavan அண்ணனுக்கு வந்து கெட்ட பேர் வராதா, இப்படி விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்துக்கிட்டு அவர் தவறு பண்ணான்னு வந்துடாதா அப்படின்னு நடந்துட்டா அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வராங்க. இது வந்து யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா அவர் வந்து சொல்றாரு, கட்சியுடைய நிலைப்பாட்டுப்படி நாங்கள் யாரை எடுக்கிறது பண்றதுன்னு எங்களுடைய முடிவுன்றாங்க. அதுல எந்த தப்பு இல்லை. நாளைக்கு இப்படி ஒரு தவறு செஞ்சவருடைய மருமகன் நாளைக்கு வந்து மாமனாருக்கு உதவி செய்ய மாட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்ல வராங்க. ஒன்று வந்து இதை வந்து நம்ம seeman வந்து பேசுறாரு. seeman என்ன பேசுறாருனாக்க, இது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்க. அவர் வந்து thirumavalavan அண்ணனுக்கு வந்து எல்லாமே தெரியும், அவர் எல்லாமே ஆராய்ச்சி பார்த்து தான் செய்வார், செஞ்சு கரெக்டாக தான் செய்வார், அதை பற்றி விமர்சனமே பண்ணக்கூடாது. அதே இது அவருடைய கட்சி தோழர்கள், அதாவது naam thamilar katchi யை சேர்ந்த தம்பிகளே சில பேர் வந்து அதை விமர்சனம் பண்ணி பேசினாங்க. சாட்டை துரைமுருகன் விமர்சனம் பண்ணி பேசினார். உடனே அது வந்து தவறு, அது வந்து பேசவே கூடாது அப்படிங்கிறாரு. அப்ப thirumavalavan அண்ணனுக்கு வந்து பயப்படுறாரா யாரு? seeman. ஏன் நாளைக்கு வந்து தி thirumavalavan வந்து விமர்சனம் பண்ணி அவரை ஏதாச்சும் பேசிட்டா நாளைக்கு அவரை சார்ந்த ஜாதிக்காரங்க யாரு நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நாம் தமிழரை வந்து விரோதியாக பார்த்துருவாங்க அப்படிங்கிற காரணத்தினால இவர் வந்து எதையும் விமர்சனம் பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு. ஏன்னா seeman வந்து பல சமயங்களை வந்து தன் கட்சியை சேர்ந்த தம்பிகிட்ட வந்து முழுசா சொன்ன ஒரே விஷயம்னா, நீங்க விடுதலை சிறுத்தையில யாரை பத்தினாலும் விமர்சனம் பண்ணுங்க, thirumavalavan அண்ணன் மட்டும் விமர்சனம் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு. ஏன் அவர் தவறு செஞ்சா விமர்சனம் பண்ணக்கூடாதா? அவர் தவறு செய்ய மாட்டாரு. யாரு? thirumavalavan அண்ணன் வந்து தவறே செய்ய மாட்டாரு. ஆனா வந்து சில இடங்களை வந்து யாருமே கரெக்டாக போக முடியாதுல்ல. இன்னைக்கு வந்து மார்ட்டினை வந்து தேர்ந்தெடுத்துருக்காங்கன்னா நாளைக்கு மார்ட்டினால பிரச்சனை இல்லாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, நாளைக்கு ஏதோ பிரச்சனை வந்துட்டா அப்படின்ட்டு கொஞ்சம் அவங்களும் ஆராய்ஞ்சிருப்பாங்க. அவங்களும் லேஸில் கிடையாது. thirumavalavan அண்ணன் வந்து அவர் வந்து ஏற்கனவே வந்து அவருடைய மாட்டினுடைய மருமான் மருமானை வந்து டப்புன்னு வந்து நம்ம உள்ள நுழைக்கிறா, நாளைக்கு இதை வச்சு நம்ம கட்சிக்கு, ஏன்னா அவர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருடங்களாக தனி ஒரு மனிதனாக இந்த விடுதலை சிறுத்தை கட்சி உருவாக்குனவர், யோசித்து பார்த்து தான் வந்திருப்பாரு. இருந்தாலும் மக்கள் வந்து ஒரு ஐயப்பாடு இருக்கும்ல. இன்னைக்கு வந்து விளக்கம் கொடுத்தாரு, எங்க கட்சியில வந்து மூன்று செயலாளர் இருக்கணும், அதுல வந்து ரெண்டு வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் கொடுத்துருக்கு, ஒன்று வந்து பொதுவாக கொடுக்கணும், அதனால கொடுத்துருக்கேன்றாரு. அடுத்தது சொல்ல வந்தவர், நாளைக்கு இவர்னால யாருனால ஆதவாஜனால நாளைக்கு மாட்டினை வந்து தப்பிக்கிறதுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லிட்டாலும் எல்லாருக்கும் வந்து சரியா இருக்கும். ஏன்னா நெட்டிசன்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, ஒரு ஒரு தப்பு பண்ணவருடைய மருமானா அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து அரசியல்வாதியிலே பார்த்தோம்னாலே பல பேர் ஊழல் பண்ணவங்க ஊழல் பண்ணவங்க வந்து மறுபடியும் வந்து ஒரு சீட்டு கொடுத்தாலோ இல்லாட்டி அவருக்கு வந்து மறுபடியும் பதவி கொடுத்தாலோ விமர்சனம் பண்ணப்படும். அதே மாதிரி தான் இங்கேயும். ஏன்னா வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு கட்டுக்கோப்பான கட்சி. விடுதலை சிறுத்தைகள் இப்போ வந்து போகிற பாதை சரியான பாதை, அந்த சரியான பாதையில் வந்து ஏதாச்சும் இடைஞ்சல் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் பல பேர் வந்து ஒரு ஆதங்கத்தில் சொல்லிடுறாங்க. வேற பட்டி வேற எந்த விஷயமும் கிடையாது. இன்னைக்கு வந்து seeman வந்து பயப்படுறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா thirumavalavan அண்ணன் மூலம் வர ஓட்டுகள், அதாவது அவரை சம்மந்தப்பட்ட அதாவது தாழ்த்தப்பட்ட இனங்களத்தில் வரவங்க ஃபுல்லாக ஓட்டு போடாமல் போயிடுவாங்களோ, நாளைக்கு கடுமையாக thirumavalavan வந்து ஏதாச்சும் பேசிட்டா நாளைக்கு நம்மளுக்கு நாம் தமிழருக்கு ஓட்டு போடாமல் போயிடுவாங்களோன்னு சொல்லி இன்னைக்கு பயப்படுறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதுலேயே வந்து thirumavalavan ஒரு நல்ல ஒரு அதுலேயே வந்து seeman ஒரு நல்ல பயன் சொல்லியிருந்தாருங்க. அவர் பேட்டியில் சொல்லும்போது இது சொன்னாலும் அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஜாதி விட்டு ஜாதி திருமணம் பண்ணலாங்க, ஜாதி விட்டு ஜாதி திருமணம் பண்ணலாம், மதம் விட்டு மதம் தாண்டி திருமணம் பண்ணலாம். ஆனால் திமுகவுடைய மாவட்ட செயலாளருக்கோ அதிமுக மாவட்ட செயலாளருக்கோ குடும்பங்களுக்கு சம்மந்தம் பண்ண முடியுமா? திமுகவுடைய மாவட்ட செயலாளருடைய மகளை வந்து அதிமுக மாவட்ட செயலாளர் மகனுக்கு வந்து திருமணம் செய்து வைக்க முடியுமா? இங்கே வந்து தீண்டாமை இருக்கு, எல்லா இடத்துலையும் ஜாதி தீண்டாமை மத தீண்டாமையை விட இங்கே வந்து கட்சி தீண்டாமை இருக்குன்னு ஒரு அருமையான வார்த்தை சொன்னார். உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு வந்து எல்லா கட்சிகளும் வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்கள ஃபுல்லாக அப்படி முடக்கி வச்சிருக்காங்க. நீ வந்து திருமணம் செஞ்சால் மாற்று கட்சியில் வந்து இருக்கிறவனை வந்து குடும்பத்தில் போய் சம்மந்தம் வைக்கக்கூடாது, அங்கே இருக்கிற பொண்ணுகளை பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடாது, பையனை பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தீண்டாமைப்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி தீண்டாமை அப்படிங்கிறது கட்சி விஷயத்தில் இருக்கு, எல்லா கட்சியிலையும், திமுக மட்டும் இல்லை பல கட்சியில் இருக்கு, பல முக்கியமான எதிரி கட்சிகள் மட்டும். ஆனால் சில இடங்களில் வந்து சம்மந்தம் பண்ணாலும் திருமணம் முடித்தாலும் அது வந்து விமர்சனிக்கப்படுகிறது.
ஒரு இடத்துல வந்து அவர் ஒரு மாவட்ட செயலரோ இல்லை ஏதோ ஒரு பதவி அந்த கட்சியில் ஒரு டிஎம்கேக்காரர் வந்து ஒரு ஏடிஎம்கேல போய் திருமணம் பண்ணிட்டாரு பிள்ளைகளுக்கு, அதனால் வந்து அவர் சம்மந்தமான வழியாக இருக்குது, அதனால் உறவு முறையாயிரும், ஒரே குடும்பமாயிரும். இந்த விஷயத்தில் வந்து அவர் திமுகவில் ஏதோ ஒரு சீட்டு கேட்க போறாருன்னு வச்சுங்க, இல்லை ஒரு பதவி, ஒரு மாவட்ட செயலர் இல்லை ஒன்றிய செயலர் ஏதோ பதவி வாங்க போறான்னா அவர் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டு, முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, இவர் அதிமுகவோட தொடர்புடையவர், அதிமுகவில் வந்து இவர் வந்து பொண்ணு எடுத்திருக்காரு, இல்லை பையனை எடுத்திருக்காரு, இவர் சம்மந்த வழி, இவர் தொடர்பு, நாளைக்கு இந்த ஒரு மாவட்ட செயலர் பதவி கொடுத்தா இவர் அந்த கட்சிக்கு ஆதரவாக இருப்பார்னு சொல்லி அவருக்கான பதவிகள் வந்து தடுக்கப்படுது. இதுக்கு பயந்துட்டு என்ன பண்றாங்கன்னா பல திமுககாரங்களோ அதிமுககாரங்களோ அந்த கட்சி மாதிரி திருமணம் பண்றதுக்கே பயப்படுறாங்க. இதுதான் தீண்டாமை. இந்த தீண்டாமை இந்த கட்சியில இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக்கியிருக்காரு சி seeman.